மிரட்டலுக்கு பணியாத எடப்பாடி அரசு கடும் நடவடிக்கை எடுக்க தொடங்கியதாலும் பொதுமக்களின் கோபம் அதிகமானதாலும் தொன்னூற்று ஒன்பது சதவீத ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்பினர். இவ்வாறு போராட்டம் முடிவுக்கு வந்த நிலையில் ஆசிரியர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று ஸ்டாலின் அறிக்கை விட்டிருக்கிறார். மாணவர்கள் நலனை மனதில் கொண்டு ஆசிரியர்கள் வேலைக்கு திரும்ப வேண்டும் என ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். எட்டு நாட்களாக ஸ்ட்ரைக்கை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்த திமுக தலைவருக்கு இன்றுதான் மாணவர் நலன் தெரிந்ததா என அதிமுகவினர் கேட்கின்றனர். போராட்டம் முடிவுக்கு வந்த பிறகு அதை கைவிட சொல்லி அறிக்கை விடுத்த உலகின் ஒரே தலைவர் ஸ்டாலின் தான் என்றும் அதிமுகவினர் கிண்டல் செய்தனர். திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று ஸ்டாலின் சொல்வது சூப்பர் காமெடி என்றும் அவர்கள் கூறினர். ஜாக்டோஜியோ அமைப்புக்கு பயந்து பல தலைவர்கள் அமைதி காத்த நிலையில் பொதுநலனுக்கு விரோதமான ஸ்ட்ரைக்கை ஆசிரியர்கள் கைவிட வேண்டும் என்று துணிச்சலாக அறிக்கை விட்ட ஒரே தலைவர் சமத்துவ மக்கள் கட்சி நிறுவனர் சரத்குமார் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது.